பத்ரி நாராயணுக்கு அருகில் வடக்கு இமயமலையின் செங்குத்தான பாறைகள் லாஹிரி மகாஷாயரின் குருவான பாபாஜி வாழும் பேற்றை இன்னும் பெற்றிருக்கின்றன. கிரியா ஒரு புராதன விஞ்ஞானம். கிரியா யோகம் என்பது மனித இரத்தத்தினுள்ள கரியத்தை அகற்றி பிராண வாயுவின் மூலம் புத்துணர்ச்சி பெறச் செய்யும் மன உடல் நூல் அடிப்படையிலான ஓர் எளிய முறையாகும். பாபாஜி லாஹிரி மகாஷாயரிடம் கூறினார், நான் இந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டில் உன் மூலமாக இவ்வுலகிற்கு அளிக்கும் கிரியாயோகம் கிருஷ்ணர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அர்ஜுனனுக்கு அளித்த அதே விஞ்ஞான முறையின் புனருத்தாரணமாகும். ஒரு நாளில் எட்டரை மணி நேரத்தில் பயிலப்படும் ஆயிரம் கிரியைகள் ஒரு யோகிக்கு ஆயிரம் வருடங்களில் ஏற்படும் இயற்கையான பரிணாம வளர்ச்சியின் பலனை கொடுக்கின்றன. மூணு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் வருடங்களில் ஏற்படும் பரிணாம வளர்ச்சி ஒரே வருடத்தில் கிடைக்கின்றது. மூன்றே வருடங்களில் ஒரு கிரியா யோகி அறிவுடன் கூடிய தன் முயற்சியால் பத்து லட்சம் வருடங்களில் இயற்கை கொடுக்கக்கூடிய பரிணாம வளர்ச்சியை அடைகின்றான். ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்தை படித்த பிறகு என்னை ஆழமாக கவர்ந்தது அதில் கூறப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியின் ஆழ்ந்த பயணம்தான். அந்த உண்மைகளை நேரடியாக அனுபவித்து அதன் பின்னுள்ள தொழில்நுட்பங்களை அறிய வேண்டும் என்ற ஆழ்ந்த உந்துதல் எனக்குள் எழுந்தது. அந்த உள் அழைப்பு என்னை பரமஹம்ச யோகானந்தர் நிறுவிய யோகதா சத்சங்க சொசைட்டியை நோக்கி வழி நடத்தியது. சாதாரண மனிதனுடைய உடல் ஓர் ஐம்பது வாட் விளக்கை போன்றது. அதனால் அதிகப்படியான கிரியா பயிற்சியினால் உற்பத்தி செய்யப்படும் ஆயிரம் கோடி வாட் சக்தியை தாங்க முடியாது. கிரியாவின் இந்த எளிய மற்றும் குறையில்லாத பயிற்சிகள் படிப்படியாகவும் முறையாகவும் அதிகரிக்கப்படும் போது மனிதனின் உடல் சூட்ச்மமாக நாளுக்கு நாள் மாறுகின்றது. இறுதியில் பரமாத்மாவின் முதல் ஸ்தூல செயல் வெளிப்பாடான பேரண்ட சக்தியின் வரையற்ற ஆற்றலை வெளிப்படுத்தும் தகுதி உடையதாகிறது. கிரியாயோக விஞ்ஞானம் அத்தியாயம் இருபத்தி ஆறு என்னை ஆழமாக நெகிழ செய்தது. அது என் உள்ளத்தில் ஒரு மறைந்த விழிப்பை ஏற்படுத்தியது. அந்த அத்தியாயத்தின் மூலம்தான் மனித வாழ்வின் பரிமாணத்தை வேகப்படுத்தி தெய்வீக நோக்கத்திற்கு தன்னை அணைக்க செய்யும் அந்த புனித யோக முறைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆழ்ந்த ஏக்கம் எனக்குள் எழுந்தது. அந்த ஈர்ப்பு என்னை யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றது. பரமஹம்ச யோகானந்தர் ஒரு அவதாரம். அவரின் தெய்வீக பணி மகாவதார் பாபாஜி அருளிய கிரியா யோகத்தை இந்த உலகிற்கு பரப்புவதாகும். இந்த தெய்வீக நோக்கத்தை நிறைவேற்ற அவர் யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவை நிறுவினார்.